இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் பலாபலன்கள், இந்த கன்னி ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? இப்படின்னா இந்த ராசி கன்னி ராசி ஒன்றும் அது பாவப்பட்ட ராசியாக இருந்தது சில வருஷம், எவ்வளோதான் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம், வெற்றி, வாய்ப்புகளை மீண்டு வர்றது, கடல்லேருந்து மீண்டு வர்றது, எப்போ தாங்க நல்ல வாழ்க்கை அமையும். பல கஷ்டங்கள் அனுபவித்தது இந்த கன்னி ராசி. ஒரு சிலர் தாங்க கொஞ்சம் சமாளித்தாங்க, அது தசாபுத்தி சப்போர்ட். அப்போ கோச்சாரம், தசாபுத்தி, ஜாதக அமைப்பு மூணு காம்பினேஷன் பார்க்கணும். பட் கோச்சாரம் பெரும்பான்மையாக ஃபேவராக பண்ணாமல் இருந்தது. அதோட முழு பலனையும் பார்த்துருவோம். இந்த வருஷம் எப்படி இருக்குது? நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த கன்னி ராசிக்கு. ஏனால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த சனியை குரு முழு பார்வையாக பார்த்து, சுப பார்வையாக பார்த்து தாக்கத்தை வெகுவாக குறைக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரெண்டு மேஜர் பிளானட்டரி டிரான்சிட் நடக்குது. ஒன்று குரு பயிற்சி, அது ஜூன் 2. அப்போ ஜூன் 2க்கு முன், ஜூன் 2க்கு பின் அப்படின்னு வெகுவாக இந்த வருஷத்தை ரெண்டாக டிவைட் பண்ணி பலாபலன்கள் மாறும். அப்போ ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது ராகு கேது, அது டிசம்பர் 5ஆம் தேதி. மாறினா என்ன, மாறாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ட் ஆஃப் the year. முதல்ல இந்த ராசிக்கு இப்போ அதிசாரத்தில் வேறு போவார் இந்த அக்டோபருக்கு மேலே. இப்போ இந்த வருஷமே பார்த்தோம் அதிசாரம்ங்கிறது. முதல் நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. எப்போவுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சில பேர்த்துக்கு வேலை போனது, வருமான இழப்பு ஏற்பட்டது, வரவேண்டிய பணம் தடையாக இருந்தது, குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரே சச்சரவு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. அது விரைய செலவு சொல்லவே வேண்டாம். 8 இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் மருத்துவ செலவாக இருக்கலாம், சித்தா ஆயுர்வேதம் மருத்துவத்தை மாற்றிக்கிட்டே பார்த்து பார்த்து பார்த்தோம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், இங்கே தான் நம்ம கவனிக்கணும். செவ்வாய் ஒன்று மட்டும்தான் எப்போவுமே ப்ராப்ளத்தை கொடுக்குற ராசி. அப்போ தான் சொல்லுவோம், கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலையும் வற்ற வைக்கும். கன்னியில் செவ்வாய் இருந்தால் கவனமாக இருக்கணும். அந்த ராசிக்காரங்க கையில் காசு வைக்க விட மாட்டேன், வேணாங்க வேறு வீட்டில் போட்டுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. இந்த ராசிக்கு ஒரு யோகம் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா முதலீடு மாதிரி சின்ன சின்னதாக நிஃப்டி பீஸாக இருக்கலாம், கோல்டு பீஸாக இருக்கலாம். இன்றைக்கி விற்கிற கோல்டு வாங்க முடியாது, கோல்டு பீஸாக வாங்கலாம், அதை விட ஷேர்ஸ் வாங்கலாம். இதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சம் இருக்குது. 5 7 தொடர்பு மியூச்சுவல் ஃபண்டு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், தெரியாமல் அகலக்கால் வைக்க வேண்டாம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் பலாபலன்கள், இந்த கன்னி ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? இப்படின்னா இந்த ராசி கன்னி ராசி ஒன்றும் அது பாவப்பட்ட ராசியாக இருந்தது சில வருஷம், எவ்வளோதான் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம், வெற்றி, வாய்ப்புகளை மீண்டு வர்றது, கடல்லேருந்து மீண்டு வர்றது, எப்போதாங்க நல்ல வாழ்க்கை அமையும்? பல கஷ்டங்கள் அனுபவிச்சது இந்த கன்னி ராசி. ஒரு சிலர் தாங்க கொஞ்சம் சமாளித்தாங்க. அது தசாபுத்தி சப்போர்ட். அப்போ கோச்சாரம், தசாபுத்தி, ஜாதக அமைப்பு மூணு காம்பினேஷன் பார்க்கணும். பட் கோச்சாரம் பெரும்பான்மையாக ஃபேவராக பண்ணாமல் இருந்தது. அதோட முழு பலனையும் பார்த்துருவோம். இந்த வருஷம் எப்படி இருக்குது? ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த கன்னி ராசிக்கு. ஏனால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த சனியை குரு முழு பார்வையாக பார்த்து, சுப பார்வையாக பார்த்து தாக்கத்தை வெகுவாக குறைக்கிறார். இந்த காலகட்டத்தில் 2 மேஜர் பிளானட்டரி டிரான்சிட் நடக்குது. ஒன்று குரு பயிற்சி, அது ஜூன் 2. அப்போ ஜூன் 2க்கு முன், ஜூன் 2க்கு பின் அப்படின்னு வெகுவாக இந்த வருஷத்தை ரெண்டாக டிவைட் பண்ணி பலாபலன்கள் மாறும். அப்போ ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது ராகு கேது, அது டிசம்பர் 5ஆம் தேதி. மாறினா என்ன, மாறாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ட் ஆஃப் the year. அது தமிழ் வருட பிறப்புக்கு நல்லாயிருக்கும் நம்ம பார்க்கும்போது. ஆனால் ஆங்கில வருட பிறப்புக்கு அது எண்ட் ஆஃப் the year. அதனால் நம்ம குரு தான் நமக்கு ஃபேவர். முதல்ல இந்த ராசிக்கு இப்போ அதிசாரத்தில் வேறு போவார் இந்த அக்டோபருக்கு மேலே. இப்போ இந்த வருஷமே பார்த்தோம் அதிசாரம்ங்கிறது. முதல் நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. எப்போவுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சில பேர்த்துக்கு வேலை போனது, வருமான இழப்பு ஏற்பட்டது, வரவேண்டிய பணம் தடையாக இருந்தது, குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரே சச்சரவு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. அது விரைய செலவு சொல்லவே வேண்டாம். 8 இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் மருத்துவ செலவாக இருக்கலாம், சித்தா ஆயுர்வேதம் மருத்துவத்தை மாற்றிக்கிட்டே பார்த்து பார்த்து பார்த்தோம். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஏழில் இருக்கிற சனியோட தாக்கத்தை வெகுவாக குறைக்கிறனால ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், படிக்கிற யோகம். அப்போ ஒரு டெக்னாலஜி, புது டெக்னாலஜி ஈஸி அப்டேட். இன்றைக்கி காலகட்டத்தில் டெக்னாலஜி மாறிட்டு இருக்குது. அது முதல்ல அடாப்ட் பண்ணுறது கன்னிராசியாக இருக்கும். நான் சின்ன பசங்கிட்ட அவங்ககிட்ட பேசும்போதே அவங்க அந்த இமேஜ் ரெடி பண்ணுறது என்ன, சாட்ஜிபிடிங்கிறது பொதுவானது. அதை தாண்டி அடுத்தது இமேஜ் ரெடி பண்ணி கொடுக்குறது, அதில் இது பண்ணுறது எல்லாம் வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், 1 மினிட்ல பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர் விஷயம். அவங்க இன்னும் காலேஜ் ஜாயின் பண்ணல, +2 தான் படிச்சுட்டு இருக்காங்க. கம்ப்யூட்டேஷன் அவ்வளோ ப்ரோக்ராம் போடுறாங்க. புது டெக்னாலஜி நவீன இதுக்கு சூப்பராக இருக்கும். எந்த ஏஜாக இருந்தாலும் படிக்கிற அமைப்புங்க. இப்போ 45 46 வயசு அவருக்கு ஆல்மோஸ்ட்டு. அவர் இப்போ புதுசாக படிக்கிறார், பார்ட் டைமாக படிக்க ஆரம்பிச்சிட்டார். முதல்ல கல்வி, வேலை இதில் சிறப்பாக இருக்கிற காலகட்டங்கள், உங்களோட பொட்டன்ஷியல் வெளியே வருகிற காலகட்டம் வெகுவாக இதாக இருக்கும். உங்களுக்கு ப்ளஸ்ஸாக பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 11 இருக்கும்போது திருமணம் 7 11 அது 5ஆம் வீட்டை பார்ப்பார். 7 11 5 திருமணத்துக்கு வெகுவாக இருக்கும். இது ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், காதல் திருமணத்தையும் செய்யும். சுப விஷயங்களில் அமோகமாக இருக்கிற காலகட்டங்கள். குரு உச்சம் வேறு.
உச்சம் பெற்ற குரு அவ்வளோ நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போயிடுவார். அந்த நல்ல விஷயம் நமக்கு சாதகமாக அமைய திருமணம் பார்க்கலாம். திருமணம் சம்மந்தப்பட்டது வயது வித்தியாசங்கள் கொஞ்சம் ஒரே கூட வரலாம். ஒரு சிலருக்கு லைட்டாக கம்யூனிட்டியோ சப்காஸ்ட்டோ லைட்டாக மாறும். ஒரே கம்யூனிட்டி தாங்க, உட்பிரிவு மாறுது, இல்லை ஒரே கம்யூனிட்டியாக இருக்கும். நாங்கள் இந்த ஊர் பக்கம்லாம் எடுக்க மாட்டோம், ஆனால் இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்படி மாறும். இதுதான் இதோட அமைப்பு. இந்த ராசிக்கு இந்த வருஷம் இந்த செக்லீஃபு, ஃபோன் தகவல் தருதல், இவங்க ஒருத்தவங்க ஃபோன் கிஃப்டாக கொடுக்குறாங்கன்னா புது ஃபோனாக கொடுத்துட்றோம். இவங்களோட யூஸ் பண்ண ஃபோனை கொடுக்கூடாது, அதில் டேட்டா மிஸ் ஆகும். டேட்டா சம்மந்தப்பட்டதுனால் ப்ராப்ளம் வரும். அது இந்த ராசிக்காரங்க செக் லீஃப் கொடுத்துட்டு நோ அப்ஜெக்ஷன் வாங்காம விட்டுருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியது. இந்த ராசி பொதுவாக ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ராசி. ஆனால் இந்த அறிவை இவங்களுக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படுது. அதான் இந்த ராசிக்கு ஒரு வைராகியம் இருக்குது. சொத்து வாங்கியே ஆகணும். ஏன்னா இந்த கடன் இருக்கும் பொழுது விரயம் பண்ணது பல, எப்போ தான் பண்ணுவேன்னு. 10ல் குரு பதவி மாற்றம்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு 10ல் குரு இருக்கும்போது நிறைய மாறுதல் ஏற்பட்டது. 11க்கு வரும்போது அங்கே ஒரு நல்ல விஷயம் வருது, சுப தகவல்கள் வருகின்றன. வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், அது கார் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கலாம், பைக் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கலாம், ஏன் இடமா இருக்கலாம். நிறைய பேர் சேல்ஸ் பண்ண கேட்டிருந்தாங்க, அதையும் நடக்கும். அப்போ திடு திடு திடுன்னு நடக்கும். என்ன நமக்குலாம் எங்கே இருக்கிற கடன் அடைச்சிட்டு இருக்கிறவங்க மாதிரி இருக்கும். அவ்வளோ வேகமாக நடக்கக்கூடியது. இந்த ராசிக்கு 5ல் குரு நல்லபடியாக பார்க்கும் பொழுது புகழ் பெறுதல். இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்கும் சினிமா துறை, மீடியா இவங்களுக்கு ரொம்ப தொடர்புண்டு. ஒரு 10 மீடியாக்காரங்களை எடுத்து என்ன ராசின்னு கேட்டால் ராசியாக லக்னம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்த்துக்கு கன்னி ராசியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இன்னொரு மகர ராசி வரும், அப்புறம் மீதி ராசி வரும். அப்போ மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் அந்த ராசி வந்து ஒரு சில 2-3 பிளானட்ரி காம்பினேஷன் தான் ட்ரை பண்ணுங்க. நம்ம நிறையவே சொன்னேன், நிறைய புகழ்பெற்ற நடிகர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அம்சம் லைட்டாக வந்துடும். லக்னமாக ராசியாகவோ ஏதோ ஒரு வகை. பட் இன்னொரு கிரக இணைவும் பார்க்கணும். டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் அவர் பார்த்திங்கன்னா அவர் இந்த இதாக தான் இருக்கார். அவர் சார் பாப்புலர் ஆகுமா? நிச்சயமாக ஆகுங்க அப்படின்ட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிச்சு இப்போ தான் அக்டோபர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு அவருக்கு இந்த இதில். அப்போ அவ்வளோ பாப்புலர் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டு பாருங்கள், அது பார்ப்போம். சார் குழந்தை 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 வகையில் ஆதாயம் உண்டு. நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். குழந்தை ஆல்ரெடி இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்லபடியாக எஜுகேஷன், அவங்களுக்கு திருமணம், அவங்களுக்கு படிப்பு ரீதியாக நல்லபடியாக இருக்கும். இப்போ அந்த ஏஜ் பேராமீட்டர் பார்க்கணும். அதற்கு முன்னாடி முக்கியமாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், இங்கே தான் நம்ம கவனிக்கணும். செவ்வாய் ஒன்று மட்டும்தான் எப்பவுமே ப்ராப்ளத்தை கொடுக்குற ராசி. அப்போ தான் சொல்லுவோம், கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலையும் வற்ற வைக்கும். கன்னியில் செவ்வாய் இருந்தால் கவனமாக இருக்கணும். அந்த ராசிக்காரங்க கையில் காசு வைக்க விட மாட்டேன், வேணாங்க வேறு வீட்டில் போட்டுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. இந்த ராசிக்கு ஒரு யோகம் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா முதலீடு மாதிரி சின்ன சின்னதாக நிஃப்டி பீஸாக இருக்கலாம், கோல்டு பீஸாக இருக்கலாம். இன்றைக்கி விற்கிற கோல்டு வாங்க முடியாது, கோல்டு பீஸாக வாங்கலாம். அதை விட ஷேர்ஸ் வாங்கலாம். இதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சம் இருக்குது. 5 7 தொடர்பு மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், தெரியாமல் அகலக்கால் வைக்க வேண்டாம். தந்தை பொதுவாகவே 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி தந்தை, தந்தை வழி உறவில் ஆதாயம் உண்டு. தொலைதூரம் சென்று படிக்க முயற்சி பண்ணுறவங்க, வேலைக்கு போகிற ஆசைப்படுறது நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. ஆக மொத்தம் சிறந்ததாக காலகட்டம் வந்திருக்கிறது. ரொம்ப புகழ் பெறுகிற காலகட்டங்கள். 10ஆம் அதிபதி தான் உங்கள் ராசிக்கு. இந்த ராசி எப்போவுமே ஏதோ ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்படும், ஏதோ ஒரு சூழ்நிலை. பட் லக்னமும் தசாபதியும் சப்போர்ட் பண்ணால் ஜெயிச்சிருவாங்க. பிஸ்னஸ் விஷயம் பார்ப்போம். பிஸ்னஸில் லாபத்தை இப்போ தாங்க பார்க்குறீங்க. அதனால் உழைத்து உழைத்து ஒரு விஷயமும் நடக்கலை. ராசிக்கு 12ல் இருக்கிற கேது மிகப்பெரிய இதை கொடுத்துட்ருக்கு. வெளிநாடு செஞ்சால் நல்லாயிருக்கு, வெளியூர் போனால் நல்லாயிருக்கு, குடும்பத்தை விட்டு தனியாக இருக்கா சேவிங்ஸாக இருக்குது. ஒன்றா இருக்கும்போது சண்டை வருது, பணம் விரயமாகுது, மருத்துவ செலவு வருது. இந்த ராசிக்கு அடிக்கடி ஜீவ சமாதிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகள் சென்று வரலாம். ரொம்ப ரொம்ப நான் நிறைய பேர்த்துக்கு வாழ்வியல் பரிகாரமாக அக்கு பஞ்சர் செருப்பு கொடுத்துருக்கேன். 12ஆம் எண்ணம் முள் கேது, அங்கே அக்கு பஞ்சர் முள் மாதிரி அக்கு பஞ்சர் அந்த நீடில் அக்கு பஞ்சர் செருப்பு போட்டிருக்காங்க. அதெல்லாம் போட்டு பாருங்களேன், வாழ்வியல் பரிகாரம் அந்த மாதிரி நிறையா ஜாதகம். அப்போ அந்த ஜாதக ரீதியாக கொடுத்துட்டு போயிட்டுருக்கலாம். சரி, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் தான் ப்ராசஸ் பண்ணுங்கள். ராசிக்கு உடல் உபாதைகள் ஏஜ் ஃபேக்டர் பொதுவாக பார்க்கும் பொழுது குடல், வயிறு, அப்பண்டிஸ் இது மாதிரிலாம் கொஞ்சம் கவனிக்கணும். கன்னிராசி திடீர்னு வந்துடும். ஆல்ரெடி பண்ணி ஒரு சிலர் பண்ணியிருப்பாங்க. இந்த ராசி அம்சத்தில் கொஞ்சம் வயதானவங்க திருப்பி வர வாய்ப்பு உண்டு. யங்ஸ்டருக்கு கவனிக்க வேண்டிய ராசியாக இருக்கிறது. பொதுவாக இந்த ராசிக்கு வயிறு தொந்தரவு உண்டு, அது கவனம் ரொம்ப ரொம்ப ரைட். இப்போ ஒரு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நோய் நொடியிலிருந்து மீண்டு வர, எதிரிகள் தொந்தரவுலேருந்து மீண்டு வர ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருடம் இனிதாக அமைய அதிகமாக ப்ராசஸ் இருக்குது. சொத்து சுகத்தில் நல்லாயிருக்கு, வேலை வாய்ப்பு உண்டு, பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணலாம், திருமண வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் செக்லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆக மொத்தம் ஒரு சிறந்த வருடமாக இருக்கும் மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.